கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கடந்த நாட்கள்லாம் வந்து ஏன்னா ரொம்ப டைட்டா வந்து இது யூடியூப்ல செய்திகள் போடுறதுனால ஒரு வாரம் என்னோட செய்திகள் போட முடியல. ஏன் தெரியுமா? நிறைய வார்த்தைகள் இருந்துச்சு, போட முடியாது. வாசி எடுத்த வார்த்தைகள்லாம் இருந்துச்சு வேற. அதனால கொஞ்சம் கேப் விடுவோம்னு நினைச்சிட்டாங்க. நான் ஒரு வாரம் போடாம இருந்தேன். போட்டா கூட நம்ம ஆளுங்களே சிலர் ஓப்பன் பண்ணி பார்க்கறதே கிடையாது. சிலர் கூட செட்டை வாங்கி பார்த்தேன், ஒண்ணுமே கிடையாது. இப்படிலாம் வந்து கஷ்டமா இருக்கு. நீங்களே இப்படி இருந்தா எப்படி? அதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இதுல ஒரு சில சகோதரியை வந்து என்ன செய்றாங்க, சிலர் சில இடங்களையும் சொல்றாங்க, சந்தர்ப்பத்தை கேட்டாங்க, நான் வந்து திடீர்னு ஏதாவது தட்டி விடுறேன், என்னோட சூழ்நிலை கேட்டாங்களா அந்த வார்த்தையில இருக்குது அப்படின்னு சிலர் சொல்றதையும் நான் கேள்விப்பட்டேன். ஆனா சிலர் அதை வந்து என்னன்னு கூட திரும்பி பார்க்காதவர்களும் இருக்கிறீங்க. ஏசப்பா உங்க எல்லாருமே ஆசீர்வதிப்பார். இதனால உங்களுக்காக ஆண்டவர் எனக்கு சொல்றதுக்கு ஏவுன வசனம் மத்தேயு 12:34 இருந்து ஒரு ரெண்டு மூணு வசனம் வாசிக்கிறேன். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்க பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்தில் இருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தையினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். யாரு? ஏசப்பா அந்த வார்த்தையை எடுத்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பாருங்க, வார்த்தையை வந்து நம்ம பார்த்து பேசணும். இந்த வார்த்தை இப்ப இந்த ஆரம்பத்தில் தொடங்குது, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்க பொல்லாதவர்களா இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீங்க? விரியன் பாம்புக்கு என்ன இருக்குது? விஷம். விரியன் பாம்பு ஒருத்தரை கடிச்சதுன்னா பிழைக்கிறது கஷ்டம். அது சரியான விஷம் உள்ளது. பல்லு வந்து நல்லா, நான் கேள்விப்பட்டேன், நல்ல பாம்புக்கு மூணு பல்லுகள் இருக்குமா, மூணு பல்லும் கடிச்சாதான் வந்து விஷம் ஏறும். ஆனா விரியன் பாம்புக்கு ஒரே ஒரு பல்லு தானா, ஒரு பல்லு அப்படியே கொத்தி இதனால வாயினாலேயும் நாக்குனாலேயும் அந்த பல்லுனாலேயும் விஷம் இருக்குது. டக்குன்னு வந்து ஒரே ஒரு பல்லு தான் குத்துன உடனே விஷம் ஏறும். அந்த பாம்பு தான் நம்ம பாஸ்டர் கூட கடிச்சது. ஆண்டவருடைய கிருபையினால அன்னைக்கு அவர் பிழைத்து உயிரோடு இருக்கிறது. நம்ம இதுல அப்போஸ்தலர் புஸ்தகத்துல பார்த்தா நம்ம பவுல் ஐயா பவுல வந்து அந்த பாம்பு தான் கடிச்சது. இப்படிலாம் வந்து தேவனோட பிள்ளைகள் வேலை சில வேளை அப்படிப்பட்ட பாம்பு இந்த விஷத்தை தீண்டி கர்த்தர் உயிரை கொடுத்து காப்பாத்தி வைக்கிறாரு. அப்ப அந்த விரியன் பாம்புக்கு அவ்வளவு தூரம் விஷம், எல்லாத்துலயும் விஷம் நிறைந்திருக்கு. அந்த விஷம் நிறைந்த பாம்புகளேங்கிறாரு. உங்களுக்குள்ள விஷம் இருக்கு, நீங்க எப்படி நலமானவைகளை பேசுவீங்க? அப்ப நீங்க இப்படி பேசுற சில வேளை பொய், வாயை திறந்தாலே பொய். பொய் நமக்கு தெரிஞ்சா சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம், பார்த்துட்டே இருப்போம். போய் கிட்ட பிடிச்சி நினைச்சு கேட்டா நான் சொல்லவே இல்லை, செய்யவே இல்லைம்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அதனால இப்படிலாம் பேசுறவங்க வந்து அதை ஏன் பேசுறாங்கன்னா, இருதயத்துல அவங்களோட வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வராதபடி ரட்சிக்கப்பட்டும் ஆண்டோட பிள்ளைகளா மாறி வசனத்தை பற்றி நல்லா கேட்டும் இன்னும் அந்த வாடிக்கை மாறல, அந்த சுபாவம் மாறல, தெய்வ பயம் இல்ல, ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அந்த பயம் இல்லாத ஆண்டவர் வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம வாயிலிருந்து சொல்ல பிறக்கிறதுக்கு முன்னாலே நம்ம என்ன சொல்ல போறோம்னு அவருக்கு தெரியுமா? அப்பா நம்ம கெட்ட வார்த்தைகளை பேசும்போது, பொய்ய பேசும்போது அவருக்கு தெரியாதா? தெரியுங்களா? அப்ப இப்படி அப்ப இதுல வந்து என்ன செய்யுமா? ஆண்டவருடைய நியாய தீர்ப்புல கொண்டு போய்விடும். கெட்ட வார்த்தைகளை பேசுறது, கண்டபடியா வந்து வீட்டுல திட்டுறது, மனைவியை திட்டுறது, பிள்ளைய திட்டுறது, அசிங்கமான வார்த்தைகளை பேசுறது, பொய் சொல்றது, இதெல்லாம் என்ன செய்யுமா? கடைசி நாட்களில் சொல்லப்பட்டிருக்குது, ஏனெனில் உன் வார்த்தையினால நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தையினால குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். இப்படி தீர்க்கப்பட்டா, கடைசி நாட்களில் தீர்க்கப்பட்டா நீ என்ன செய்ய முடியும்? மோட்சத்துக்கு போக முடியாது, ஆண்டவர்கிட்ட போக முடியாது, சமாதானத்தை அடைய முடியாது. அதே போல நீ எதை விதைக்கிறியோ அதையே அறுப்பேன்னு சொல்லிருக்கப்பல நீ பொய் பொய்யா சொல்லியிருந்தா உனக்கு எல்லாம் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு வர ஆசீர்வாதம் வந்து என்ன செய்யும்? உன்னை ஏமாத்திக்கிட்டே தான் இருக்கும். நல்ல ஆசீர்வாதங்களை பெற முடியாது. அது மட்டும் இல்ல, இருதயத்தை நிறைவுனால வாய் பேசணும்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. உங்களோட இருதயத்தை வந்து ஆண்டவருடைய வார்த்தையினாலே, வசனத்தினாலே, உண்மையினாலேயும் நீதினாலே நிரப்பி வச்சு வைப்பீங்கன்னு சொன்னாக்க அந்த நல்ல வார்த்தைகளே உங்களால பேச முடியும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தைகள், பொய் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு பயம் இருக்கணும், நீதியாக பேசணுங்கிற ஒரு பயம் இருக்கணும். ஆண்டவருடைய வசனத்தை எப்பொழுதும் பேசி பழகணும், ஜெபம் பண்ணி பழகணும், ஆண்டவருடைய வசனத்தை வாய் விட்டு வாசிக்கணும். இதெல்லாம் இருதயத்தை நிரப்பி, இருதயத்துல போட்டு நிரப்பி வைக்கணும். நம்ம பாச கூட வந்து இந்த பாம்பு, விரியன் பாம்பு கடிச்சா மருத்துவமனையில இருக்கும் பொழுதே ஒரு சிலருக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கிற ஒரு சிலர் இல்ல. அந்த டைம்ல நான் கூட இருந்தேன். அவருக்கு நிதானமே கிடையாது. அந்த அளவுல விஷம் தலையில ஏறிடுச்சு. வந்து கையில குளுக்கோஸ் ரெண்டு ரெண்டு எல்லாம் குத்தி இருக்கு, காலை வரை குத்தி இருக்கு, எல்லாம் உயரம் அங்கங்கே தொங்கிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவ்வளவு சீரியஸான கண்டிஷன்ல போயிருச்சு. அந்த நேரத்துல கூட அவர் என்ன பண்றாருன்னா, கையை தூக்கி ஏதோ ஒரு பண்ண. அந்த நேரத்துல நமக்கு வீடியோ இல்ல, இந்த செல்போன் டச் போன் கிடையாது, சும்மா சாதா போன்கள்லாம் இருந்துச்சு. இல்லாட்டா வீடியோவே எடுத்திருந்திருப்பேன்.
ஏதோ ஒரு பாட்டை பாடி கையை தூக்கிட்டு ஆராதிக்கிறாரு. கையை தூக்க தூக்க அந்த வயர்ல இங்கே பிடிச்சி இழுக்குது. நாங்களும் கையை போட்டு அமுக்குறோம். ஏன்னா ஊசி வேற குத்தி இருக்குது, அவருக்கு தெரியல. கையை தூக்கி பாட்டு பாடி ஆராதிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஒரு வசனத்தை சொல்லி பிரசங்கம் பண்றாரு, எங்க சபையில இருக்கிறவங்க சொல்லி. அது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இருதயத்தின் நிறைவு, வசனம் அங்கே நிரப்பி கிடக்குது, அந்த ஊழியம் அங்கே நிரப்பி கிடக்குது. அது மட்டும் இல்ல, சபையில ஒரு வாலிப பையனை கூப்பிட்டு பேசி, டேய் நீ திருந்துடா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னொரு ஒரு சகோதரியை கூப்பிட்டு பேசி நீ திருந்துன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. எங்க சபையில இருக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னும் கூத்த பார்த்தாக்க கொஞ்ச நேரம் சொல்லி சொல்றாரு. அடுத்த நாள் அங்க ஆறு சில ஆளுங்க வந்து வந்து போறாங்க, கூட்டம் கூட்டமா இருக்காங்க. என்ன சொல்றாரு, சபையில ஏதோ விசுவாசிகள் வராங்கன்னு சொல்லி என்ன திட்டுறாரு. என்ன திட்டுறாரு தெரியுமா? காலையில இருந்து உனக்கு முன்பாக இருக்கிறாங்க, ஒரு கஞ்சி வச்சு கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கு இல்லையா? ஒரு கஞ்சி வச்சு கொடுக்கலாம், ஒரு டீயை போட்டு கொடுக்கலாம், இல்ல ஒரு ஊழியக்காரன் என்ன கேட்கிறாரு. எங்க மருத்துவமனையில இருந்துகிட்டு. அது என்ன நல்ல எண்ணங்கள் இருதயத்துல நிரப்பி கிடக்குது. பெருமைக்கு சொல்லல, நீங்களும் என்ன செய்யணும், வசனத்தை உங்க இருதயத்துல நிரப்பணும்னு சொல்ல வரேன். அங்க போய் டாக்டர் என்ன புலம்புறாங்க, அவங்க எது வந்து எது குடிப்பாங்களா என்னவோ எதுவும் அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இல்லை சார், அவர் பாஸ் சர்ச்சை பாஸ் பசங்க, ஆனா சர்ச்சை நடத்துறவரு எனக்கு கூப்பிட்டு சத்தம் போடுறாங்க, நான் காப்பி போட்டு கொடுக்கணுமா, கஞ்சி வச்சு கொடுக்கணுமா, டிஃபன் கொடுக்கணுமா, சத்தம் போடுறாங்க. அவர் சிரிக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அவன் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி ஓடி வந்து அவரை கவனிச்சு இன்னும் கொஞ்சம் கவனிக்க தொடங்கினாங்க. ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்ல வரேன்னா, இருதயத்தின் நிறைவுனால வாய் பேசும். அப்போ உங்க இருதயத்துக்குள்ள வந்து அந்த விஷமான சிந்தைகள் விஷமே நிரம்பியிருந்தா அது என்ன செய்யும்? விஷமாவே உங்களுக்கு மாறும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த விரியப்பாம்பு விஷம் ஏறது போல உங்க ஏறி உங்க வாழ்க்கையை கெடுத்து மற்றவங்க வாழ்க்கையை என்ன செய்யும்? கெடுக்கும். அதனால நீங்க நல்ல பிள்ளைகளாக மாறணும். விரியப்பாம்பு போல விஷமுள்ளவர்களாக பொய்யும் வந்து கெட்ட வார்த்தைகள், கெட்ட சிந்தைகள், கெட்ட பேச்சுகள் மற்றவர்கள் கெடுக்கிற போல பேசி பேசி வந்து உலகத்துக்கு நம்ம கேடா இருக்கக்கூடாது. உலகத்துக்கு நல்லது செய்கிறவர்களாக நம்ம மாற வேண்டும். அதனால எப்பொழுதும் என்ன செய்யணும்? நல்ல நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளையே எடுத்து காட்டுகிறான். நல்லதை எடுத்து நம்ம காட்டுறவர்களா, நல்ல வாழ்க்கை வாழ்றவர்களா நம்ம இருக்க வேண்டும். இப்படி செய்யாம இருக்கிறதுனாலதான் அங்க ஏசப்பா சொல்றாரு, விரிய பாம்பு குட்டிகளே, நீங்க விரிய பாம்பு குட்டிகளா இருக்கக்கூடாது, நல்லவர்களா இருந்து ஆண்டவர் பிரியமாக நடக்கும் பொழுதே ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.